ஃபேஸ்புக்கில் லைவ் போட்டு இப்போ கிட்டத்தட்ட எட்டு ஆறு எட்டு மாதம் ஆகுது சில விஷயங்களை பப்ளிகை கொண்டு போகிறேன்டால் மார்க்கெட்டிங்கில் சொல்லுவாங்கள் கோர்ட்டு த மார்க்கெட் மோஸ்ட் பப்ளிக்காக யூனோ போன்ற அதாவது வந்து எங்கே கூட கஸ்டமர்ஸ் இருக்கணுமோ அங்கே தான் போய் சாமானை விற்கணும் ஸோ அதுதான் அந்த லைவுக்கு வர வேண்டியக்குரிய காரணம் ஸோ அதோட உங்களுக்கு தெரியும் நான் உயா மூவிங் ஃபோவ்ட் நெடிகளும் ட்ரெடிஷ்னல் மீடியாவில் இருக்கையில் நாங்கள் அடுத்தடுத்த வார ஆப்ஷன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கத்தான் வேணும் உங்கள சரி நான் பாராளுமன்றத்துக்கு வந்தாப்புறம் என்னோட கிணக்கு சிங்கிள் எம்பி மார்க்கடிச்சுனா என்னோட மா மூன்று மாதத்தில் எம்பியாக நீ ஏதோ பிளான் பண்ணி வந்துருக்குற அப்படி இப்படி மூன்று மாதத்தில் எம்பியா வந்தனி ஏதோ பிளான் பண்ணி வந்திருக்குறாய் ஏதோ பெரிய இது ஒன்று அடிச்சிருக்கிறா என்று அப்போ நான் சொன்னேன் ஐயோ இல்லை அது என்னென்றால் லைவ் அதாவது வந்து ஃபேஸ்புக்கில் லைவில் நான் சில விடியங்களை ஓப்பனாக சொன்னது ஸோ அது கென ரீச் ஆகிருக்கு என்றால் இப்போ இப்போ உங்களுக்கு தெரியும் நாங்கள் அதை இந்த மீடியாவை ஸ்டார்ட் ப மீடியாவில் ஸ்டார்ட் பண்ணின பிறகு கனவேர் ஓகே கனவேர் இப்போ இந்த மீடியாவை யூஸ் பண்ணுறதுக்கு வெளிக்கிட்டு இருக்கேன் உங்களுக்கு அது தெரியும் வெயிட் பயங்கர

ஆனால் அது அது கனவே ரீச் ஆயிருக்கு பட்டி தொட்டி வரைக்கும் போய் ரீச் ஆகிருக்கு சோஷியல் மீடியா அதால தான் அந்த விழிப்புணர்வுகள் வந்து நான் வெண்டு காலம் என்று அடிக்கடி சொல்றது ஓகேக்கு வருவோம் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை ஒரு முக்கியமான விடயம் ஒன்றோட ஒரு முக்கியமான அறிவித்தல் என்று போட்டிருக்கேன் இந்த தன்னை இல்லை நீங்கள் பார்த்துருப்பீங்க என்ன அறிவித்தல் என்றால் உங்களுக்கு தெரியுமா உள்ளூராட்சி சபை தேர்தல் நாங்கள் இந்த முறை ஃபேஸ் பண்றோம் இந்த முறை சுயேட்சை குழுவா தான் உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஃபேஸ் பண்ணுறோம் நாங்கள் நாங்கள் வந்து ஒரு கட்சியாக ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் கொடுத்துருந்தாலும் கட்சி ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து தேர்தல் அறிவிச்சா பிறகு எஸ் தேர்தல் அறிவிச்சா பிறகு கட்சியை ரெஜிஸ்டர் பண்ணிடலான்ற அவருடைய ரூல்ஸுன்ற அடிப்படையில் அதை கொடுத்துருக்குறோம் பட் நாங்கள் இந்த முறை சுயேட்சை குழுவாக தான் போட்டி போடுறோம் எங்களோட ஊசி சின்னத்தில் தான் போட்டி போடுறோம் பெரும்பாலும் ஆனால் அது ஃபைனலாக டிசைட் பண்ணப்படுறது தேர்தல் ஆன குழுவால் தான் எத்தனை பேர் வந்திருக்கணும் என்னது என்னென்று பார்த்து தேர்தல் ஆன குழுவால் தான் அது டிசைட் பண்ணப்படும் எனிவே அப்படி சின்னம் மாறினால் நான் உங்களுக்கு சொல்லுவேன் பொருத்தமான சின்னம் ஒன்று எடுப்போம் அந்த டைமில் நான் உங்களுக்கு சொல்லுவேன் சரி மற்றது பிரச்சனையும் தாண்டி இந்த முறை உள்ளூரா சபை தேர்தலில் சுயேட்ச குழுவா வாரது சரியான குறைவு சரியான வெரி லிமிட்டட் அதில் அந்த பதினாறோ பதினேழு சுயேட்சைக்குழு ஒண்டா சேர்ந்து பன்னெண்டாம் நம்பர் சுயேச்சைக்குழு அவருடைய தலைமையில் ஆக்களை ஒண்டா எடுத்து அவை அந்த ஆக்கல்கான அடி வர கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்துருக்கணும்னா இப்போ என்னையும் கோல் பண்ணி டாக்டர் உங்களுக்கு யாராவது தேவையா சொல்லி அப்போ நான் சொன்னால் இருக்கிற நிலமையிலே ஆக்களை வெட்டி கொடுக்கறதே பெரிய கஷ்டமாக இருக்கு அது அளவுக்கு போல இருக்குது இருக்கு இந்த ஒரு கொடுக்காட்டி அதால் நான் தேவை என்ன கேட்குற சில இடங்களுக்கு கேட்க வேண்டி வேற முக்கியமாக தீவ பக்கங்களில் எங்களுக்கு சில இடங்களில் கேட்க வேண்டி வரும் அப்படின்னு நாங்கள் அப்படியான ஆகலை ஆனால் அதில் நான் உங்களுக்கு தெளிவாக தட்ட தெளிவாக சொல்லியிருக்கிறேன் ஒரு ஒரு தீர்க்கமான முடிவோடு தான் நான் இருக்கிறேன் என்னெண்டா இந்த முறை சபை தேர்தலில் நாங்கள் ஒரு நான் ஒரு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணித்தான் எல்லாரையும் உள்ளுங்கள எடுக்கிறேன் அதாவது வந்து ஒரு என்ன சொல்கிறது எனக்கும் அதான் என்னுடைய கட்சிக்கும் அந்த தேர்தலில் போட்டியிட போகிற ஒவ்வொரு நபருக்கும் இடையில ஒரு அக்ரிமெண்ட் இருக்கும் அதில் முக்கியமாக தலைவர் நான் என்றதே ஏற்றுக்கொள்ள ஏற்றுக்கொள்ள வேணும் ரெண்டாவது செயலாளர் கௌசல்யான்றதை ஏற்றுக்கொள்ள வேணும் மூன்றாவது தலைவர் நான் சண்டை குழுவுக்கு தலைவர் செயலாளர் மட்டும்தான் பொருளாதாரத்தில் நாங்கள் ஆறுதலாக போடுவோம் அது கூட நாங்கள் டிசைட் பண்ணிக்கிறோம் மற்ற எங்களோட கன்ஸ்டிடியூஷனில் எங்களோட ஜாப்பில் தெளிவாக எழுதப்பட்டிருக்குது தலைவர் தான் பொருளாளரையும் செயலாளரையும் தீர்மானிப்பது என்றையும் மற்றது தலைவரை தீர்மானிக்கிறது ஐந்து ஆண்டுகள் கடந்த பிறகு பொதுச்சபை என்றதையும் நாங்கள் அது இந்த ஆறுதலாக போடுறோம் என்கிற கன்ஸ்டியூஷனை ஸ்டடி பண்ணி எழுதியிருக்கிறோம் நான் ஸ்டடி பண்ணி எழுதினா பேச நினைக்கிறேன் அதோட நாங்கள் தான் ஸ்தாபகர்கள் நானும் கௌசல்யாவும் தான் அந்த கௌசல்யா மட்டுமில்லை எங்களுடைய பொருளாளர் டாக்டர் இருக்கிறார் அவர் உட்பட எங்கள ஃபாரின் இருக்கிற என்னுடைய நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணினா எல்லாரும் சேர்ந்து ஸ்தாபகர் என்ற அடிப்படையில் ஒரு இருபது முப்பது பேர் பேர் போட்டு தான் இந்த கட்சி வந்து ஆரம்பிக்கப்படுது ஸோ இந்த கட்சியில சேர்ந்துட்டு இப்போ இந்த குளப்படி விடலாமான்னு கேட்டால் அது இல்லை அதுக்கு தான் இந்த அறிவித்தல் சொல்லி இந்த வீடியோ நான் போட்டு நான் உங்களுக்கு ஏனென்றால் கட்சியில சேர்ந்துட்டு நீங்கள் குலப்படி விட இயலாது அதாவது என்னென்றால் இந்த கட்சியில் சேரேக்குள்ள உங்களுக்கு ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்ணி தான் எடுபாடும் அதை நான் இதை எல்லாேருக்குமே சொல்ல விரும்புகிறேன் பொதுமக்களுக்கு சொல்லுறேன் அந்த அக்ரிமெண்டில் இருக்கிற முக்கியமான அம்சங்கள் அந்த தலைவரையும் செயலாளரையும் ஏற்றுக்கொள்றது முதலாவது ரெண்டாவது வந்து இந்த என்னுடைய இதில் இப்போ சுயேட்சை குழுவில் நிற்கிறார்கள் என்னுடைய கட்சி ரெஜிஸ்டர் பண்ணப்பட்டாது பட்டா பிறகு அவ்வளோ பேருக்கும் இருக்கும் மெம்பர்ஷிப் வந்து எங்களுடைய கட்சி மெம்பர்ஷிப் வந்து உடனடியாக சந்தா படம் செலுத்தினா நேரடியாக வழங்கப்படும் இதில் வெல்றாக்களுக்கு தோக்குறாக்கள் என அனைவருக்கும் வழங்கப்படும் அது தவிர இந்த கட்சியில் இருக்கைக்குள்ள தன்னிச்சையாக முடிவெடுக்கல தான் விரும்பின மாதிரி எல்லாம் முடிவெடுக்கலை உள்ளூராட்சி சபை தேர்தலில் அல்லது உள்ளூராட்சி சபைகளில் வர பிரச்சனைகள் வந்து தான் விரும்பின மாதிரியெல்லாம் முடிவெடுக்க இயலாது இப்போ நான் நான் தான் உள்ளூரா சபை தவிச்சாளர் ரெண்டு போட்டு அஞ்சு கோடிக்கு கடையை விற்க இயலாது அது நாங்கள் கட்சியால் ஒரு முடிவெடுத்து சொல்லுவோம் மேடா இல்லை நீங்கள் இப்படித்தான் செய்யணும்னு உங்களுக்கு தலைவர்கிட்ட இருந்து கடிதம் பெற அந்த த அந்த கடிதத்தை நீங்கள் நடைமுறைப்படுத்த இல்லையண்டா உங்களை கட்சியிலிருந்தும் விலத்துறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அதே நேரம் உங்களுக்குரிய அதுதான் எங்களுடைய அந்த கண்ட்ராக்ட் கட்சியிலிருந்து விளத்திற நடவடிக்கை எடுக்கப்படும் அதுபுற வாழ்க்கையில் திருப்பி கட்சியில் அது முதலாவது ரெண்டாவது ஏதாவது பண கொடுக்கல் வாங்கல்கள் பிரச்சனை பட்டா அல்லது ஏதாவது குற்றங்கள் இழைத்து அது நிரூபிக்கப்பட்டா அது வந்து மத்திய சபையால் அந்த குற்றங்கள் வந்து ஆராயப்பட்டு அந்த குற்றங்கள் வந்து டவுட் இல்லாமல் நிரூபிக்கப்பட்டு அந்த மத்திய சபை அறிக்கையோட அந்த அந்த மத்திய சபை வந்து ஒரு மாதத்துக்குள்ள அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும் மத்திய சபை அறிக்கையோட இவர்கள் வந்து எங்களுடைய கட்சியிலேருந்து நீ நீக்கப்படுவார்கள் அதோட தாங்கள் எடுத்திருக்கிற பதவிகள்ல இருந்து நீக்கப்படுகிறோம் கட்சி பதவியில இருந்து நீக்கப்படுகிறோம் அதே நேரங்களில் அரசியல் பதவிகள் இப்போ ஊராட்சி சபை தேர்தல் தவிசாளர் உறுப்பினர் அல்லது மாகாண சபை உறுப்பினர் இவன் பாராளுமன்ற உறுப்பினர்னா எனக்கும் அது பொருந்தும் எல்லாருக்குமே பொருந்தும் என்றால் அதிலிருந்து நேரடியாக நீக்கப்படுவோம்ன்றதை வந்து நாங்கள் ஒத்துக்கொண்டு அதை விட முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட் அதில் இருக்குது அப்படி நீங்கள் பிள செய்ய விடுற சந்தர்ப்பத்தில் கட்சி வந்து உங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபா நஷ்டம் விட்ட கோரி என்றதையும் அது நீங்கள் தராத பட்சத்தில் பத்து லட்சம் இல்லை பத்து மில்லியன் ஒரு கோடி நஷ்டம் விட்டு இந்த கட்சியின பேரை நீங்கள் அவமானப்படுத்தினதுக்காடி ஒரு கோடி பெறுமதியான நஷ்ட்டு நீங்கள் கட்சிக்கு வழங்க வேண்டும் கட்சியுடைய பேர்ல வைப்பில் இட வேண்டும் அப்படி வைப்பில் தவ அந்த எங்களுடைய அறிக்கை வந்து பதினாலு நாளுக்குள்ள எங்களுடைய ஃபைனல் ரிப்போர்ட் வந்து பதினாலு நாட்களுக்குள்ள நீங்கள் அதை தவறினா உங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டு அந்த வழக்குகள் இந்த செலவுகளோட அவை பெற்றுக்கொள்ளப்படும் என்றது வந்து இதோட ஸ்ட்ராங் வெரி ஸ்ட்ராங்கான ஏனென்றால் ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் பேர் இருக்கிற பெரிய பிரேசபை எல்லாம் எனக்கு தேவையில்லை ஒரு அஞ்சு பேர் இருக்கிற நல்ல ஒரு பிரேசபையை பிடிச்சா கூட எனக்கு காணும் அதுதான் என்னுடைய போலிசி கிணச்சிலையும் பிரச்சனை போய் கொண்டிருக்கோம் அவை இதுதான் அந்த முக்கியமான அறிவித்தல் ஒன்று அறிவித்தல் ஒன்று அடுத்தது அறிவித்தல் ரெண்டு அறிவித்தல் ரெண்டு என்ன சொல்லுதென்றால் எங்களுடைய கட்சி சார்ந்த ஆர்வம் உங்களுக்கு தெரியும் அந்த இப்போ கட்டுப்பணம் செலுத்துறது வந்து கொஞ்சம் சில பேருக்கு கஷ்டம் சில பேருக்கு பே பண்ணலாம் அப்போ ஒரு சில பேர் சொல்லிங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் தானே டாக்டர் நாங்கள் தாரமண்ட்டு ஒரு சில பேர் சொல்லிங்கன்னா அண்ணா எங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் பே பண்ண கஷ்டம் நாங்கள் டெய்லி கூலி தொழிலுக்கு தான் போடுனாங்க ஸோ ஃபைவ் தௌசண்ட் ரெண்டு நாள் கூலி அவங்களுடைய கஷ்டம் என்று கூட சொல்லியிருக்கிறேன் இப்போ நான் இந்த கட்சியில் வந்து இந்த பேதமும் இல்லாமல் பெண் பேதமும் இல்லாமல் சாதி பேதம் இல்லாமல் சமய பேதம் இல்லாமல் சகலவரையும் எடுத்திருக்கிறேன் ஸோ அவை சொல்லிருக்க அவைக்கு சொல்லியிருக்கிறேன் நான் அப்படியான ஒரு இது ஒரு நிலைமையோடு வந்துச்சுன்னா அது கட்சியால் வந்து நாங்கள் இப்போ கட்சிக்கு என்ன காசு நிதியில் ஒன்றும் சேர்க்கப்படையில் அது நான் வேறு யார்கிட்டையா அது வேண்டி என்னுடைய தொலை தூரத்தில் இருக்கிற எங்களுடைய உறவுகள்கிட்ட வேண்டி அந்த காசெல்லாம் கொடுப்பேன் ஸோ அப்படியான நேரத்தில் உங்களுடைய இண்டிவிஜுவலாக வந்து அர்ச்சுனா டாக்டர்கிட்ட கட்சியில் நிற்கிறோம் என்று சொல்லி யாராவது வந்து உங்களுக்கு காசோ பண உதவியோ கேட்டால் நான் கேட்காம என்னுடைய குரல் கேட்காம நீங்கள் யாருக்குமே இந்த பண உதவியும் என் பேரில் போன முறை எண்பத்தொம்பது லட்சம் ரூபா காசு எனக்கு வந்து எனக்கு தெரிய பட் அதை விட கூட போயிருக்க நினைக்கிறேன் ஒரு பெரிய பணத்தோட ஒரு பெரியவரால் போயிட்டார் உங்களுக்கு தெரியும் நாங்கள் ஒரு கடைசி நேரம் எங்களுக்கு என்று சொல்லி நான் நினச்சு கொண்டிருந்த நேரத்தில் துருவம் செய்தோரால் அதனால் இந்த முறை நான் இருக்கிறோம் யாரும் எங்கேயுமே போய் யார்டையுமே உதவிக்க கேளாது எங்களுடைய கட்சி சார்பாக உதவிக்க கேளாது அது தலைவர் செயலாளர் பொருளாளர் கூடிய வேலை அது கற்ற வேலையால் அது எளிதல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் கொள்வோம் ஆகவே அந்த இதுகளை வந்து நாங்கள் இந்த முறை அனுமதிக்க போறேயில முதலாவது விடயம் ரெண்டாவது விடயம் வந்து அது ரெண்டாவது அறிவித்தல் அதாவது வந்து யாரும் எங்கள் சார்பாக பணம் கேட்டால் கொடுக்க வேண்டாம் தயவு செய்து ஒரு ஈடுபட்டால் நான் என்னோடய டிக்டாக் ப்ரொஃபைல் இருக்குது பட் நான் அதில் ஒன்றுமே போடுறே இல்லை யாராவது டிக்டாக் செய்கிறபடியில் இருந்தால் இந்த அந்த கோரிக்கைகள் முதலாவது கோரி இந்த கோரிக்கை உள்ளதே முதலாவது கோரிக்கை வந்து நாங்கள் அந்த முதலாவது அறிவித்தல் நாங்கள் எங்களுடைய கட்சியில் குழுவில் இருக்கிறார்களுக்கு வந்து கடுமையான நிபந்தனையோடு தான் அவர்களை உள்வாங்கிறோம்ன்றதையும் ரெண்டாவது எங்கள் சார்பாக யாருமே பண கொடுக்கல் வாங்கல் ஏற்படையில்லாது யார்டையுமே உதவி கேட்கலாது சுயேட்ச குழுவுக்கு அச்சு நாடகத்தை கட்சியில் நினைக்கிறேன்னு எனக்கு காட்டடிக்கிறது காசாகும் அது இன்னும் யார்டையுமே காசு எங்கள் சார்பாக கேட்கலாது அப்படி கேள்விப்பட்டு தெரிஞ்சா கூட அவையை நாங்கள் நம்ம தேர்தலேருந்து விளத்துறதா அறிவிப்போம் அதை விட அவையை வந்து நாங்கள் எடுக்கிற பதவியிலேருந்து விலத்துறதா அறிவிப்போம் ஒரு சின்ன கட்டுப்பாடான ஒரு ஒரு சின்ன க சுயேட்சை குழுவாகவே இருந்துட்டு போகட்டும் அந்த ஒழிப்பு வன்னி அணியோ வன்னி ஒழிப்பு அணியில் எழுதுகிற மாதிரி நாளைக்கு என்னுடைய என்னுடைய ஆக்களை பற்றியும் எழுதப்படக்கூடாதுறதுல நான் நல்ல தெளிவாக இருக்கிறேன் ஆகவே அது சம்மந்தமாக ரெண்டாவது அறிவித்தல் யாருக்குமே என் பேரில் என்னுடைய குரல் கேட்காமல் நானாக வந்து ஏதாவது ஒரு வேலை வழித்தளங்களில் டிக்டாக்களில் வந்து நான் ஏதாவது வந்து உங்கள்கிட்ட கேட்டு நீங்கள் எனக்கு தர தவித்து வேறு எந்த பணத்தையும் யார்டையுமே கொடுக்க வேண்டாம் ஏற்கனவே அனுபவப்பட்டிருக்கோம் இந்த பண விஷயங்கள் என்றது ரைட் அது மற்றது மூன்றாவது அறிவித்தல் மூன்று கிளிநொச்சி சந்தை தொடர்பானது நான் நாளைய தினம் காலை காலை அல்லது மத்தியானம் ரெண்டு மணிக்குள்ளே கிளிநொச்சி அவர்களோட கிணொச்சி சந்தையில் பாதிக்கப்பட்ட மக்களோட ஒரு மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணுறேன் நேரடியாகவோ அல்லது சூ மூலமாகவோ ஒரு மீட்டிங் கொண்டு அரேஞ்ச் பண்ணி அவர்களுடைய பிரச்சனைகளை நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கிறேன் வேறு ஏதாவது அரசியல் கட்சி ஒன்றும் அந்த நடவடிக்கை எடுத்தால் சந்தோஷம் அப்படி இல்லைன்னு சொன்னால் கிளிநொச்சி மக்கள் சார்பாக என்னுடைய குரல் வந்து பாராளுமன்றத்தில் நான் அதை பிரதிநிதித்துவப்படுத்தி அது நாங்கள் செய்வோம் என்றதையும் நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்கிறேன் இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அவசரமான செய்திகள் மூன்று இதையும் தவிர நேற்றைய தினம் நான் தெளிவாக என்னுடைய தங்கை சங்கவி தொடர்பான பதிலொண்ட போட்டிருந்தேன் என்றால் பிள்ளை நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட இதுகளுக்கு வந்து என்னுடைய பேரையோ இதையோ பாவிச்சு நீங்கள் வீடியோ போட வேண்டாம் ஒரு பதிலை விட்டுருந்தேன் அதில் பெருமளவனாக நேற்றைய தினம்தான் நீங்கள் ஆறுதலாக அமைதியாக கதைக்கிறீர்கள் இந்த லைவ் போடுறது நெல்லம் லைவ்ல ஆறுதலாக அமைதியாக கதைக்கிறீர்கள் கோபப்படாமல் என்று கோபம் என்றது எப்போ விரும்பா எங்களுடைய தலைவற்ற பேட்டி உண்ட போய் நீங்க பாத்தீங்கடா தெரியும் பேர் உங்களுக்கு மிகப்பெரிய எதிரி யாரு அப்ப தல தலைவர்கிட்ட கேள்வி இயக்கப்படும் உங்களுடைய மிகப்பெரிய எதிரி என்று அப்ப தலைவர் சொல்ற பதில் என்னண்டா விபநாள் என் இனத்துக்கு நிற்கிறானோ அவன் என்னுடைய மிகப்பெரிய எதிரி என்று தாய்க்கு நிற்கிறான்னு கூட தாய் நாடென்று கூட என்னுடைய ஒருத்தன் எதிராக நிற்கிறானோ விவனொருத்தன் என்னுடைய இனத்துக்கு எதிராக செயற்படுகிறானோ அவன்கள் எங்களுடைய எதிரி என்று தலைவர் சொல்லியிருப்பேன் அப்படியா நேரங்கள்ல சில நேரம் பாராளுமன்றத்தில் இருக்க இருந்து மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய சில போக்குகளையும் அவர்களுடைய கதைகளையும் இதுகளையும் பார்த்து நான் யோசிக்கிறேன் நான் எங்களுடைய சனம் ஏதாவது ஒரு நாங்கள் உங்களுக்கு தெரியும் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கட்டும் அல்லது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும் தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த இல்லாமையே போயிடும் இந்த வரைக்கும் ஜனாதிபதி தேர்தலையும் பாராளுமன்ற தேர்தலையும் முடிஞ்சா பிறகும் தேர்தல் நடக்க போகுதா என்ற ஒரு ஹோட்டல வச்சிருக்கிறதுல பெரும் பங்கு வந்து எங்களுடைய இந்த புது அரசும் ஊழலுக்கு எதிரான கொள்ளையலும் அதே நேரம் என்னுடைய இந்த விரவும் அன்று பொதுமக்கள் சொல்றதை நான் கேட்டிருக்கேன் மக்கள் தான் சொல்லுவோம் அது உண்மையா போய் நான் கூட ஓப்பனா சேலஞ்ச் பண்ணிருக்கிறேன் நான் விட்ட பிள்ளைகள் இவன் கூட நான் இப்ப ஏதாவது பிளவிட்டுகிறேன் சொல்லி யாராவது சொன்னா நான் அதை மனமாற ஏற்றுக்கொள்வேன் மன்னிப்பு கேட்பேன் மன்னிப்பு கேட்டுட்டு நான் தொடர்ந்து இந்த பயணத்துல நிக்கிறதா இல்லையான்ற பற்றி யோசிப்பேன் என்னுடைய தனிப்பட்ட பிள்ளைகள் நீங்கள் வேற யாருடைய தனிப்பட்ட இதுகளை போய் எடுத்து குளறதால எனக்கு நான் ஒன்றும் செய்யலை அது ஏனென்றால் அது அதை அவட்ட யாரும் யாரையும் காதலிக்கலாம் பதினெட்டு வயசுக்குறையும் யாரும் யாரையும் காதலிக்கலாம் ஸோ அது அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பம் ஆனால் சும்மா அரசியலுக்காக நீங்கள் அதை பாவிக்கிறத இப்ப மக்கள் வந்து தெளிவாக உணர்ந்து விட்டாங்க இது ஏன் ஆடு படத்தை வச்சுதான் இந்த முறை ஓட்ட போறாங்க அதால தெளிவாக இருக்கு ஒவ்வொரு குழந்தை பிள்ளையிலும் ஒவ்வொரு அம்மாமாரும் தெளிவாக இருக்கணும் இப்ப போன முறையும் என்னுடைய ஊசி கட்சிக்கு மூன்று ஆசனங்கள் வரும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கைகளில் அதில் முக்கியமா வந்து மயூரனுடைய பிரிவும் ரெண்டாவது இந்த ஒன்று ரெண்டு விடயங்களை வழித்தலங்களில் போட்டு ஒரு தேவையில்லாமல் ஒரு விஷயங்களை க்ரியேட் பண்ணி அப்படி கேவலை மாட்டேன் இப்போ அமெரிக்காவிலேயோ லண்டன்லேயோ இப்படியான விடயங்களை போட்டு ஒரு நாளுமே என்ன செய்ய மாட்டாங்கன்றால் போட் கேட்க மாட்டாங்க ஆனால் எங்கேண்ட ஒரு கலாச்சாரம் ஒன்று இருக்குது இப்படியான எந்த நாங்கள் ஒரு கட்டுக்கோப்பான கலாச்சாரம் உள்ளாக இப்போ இப்படியான ஒரு விஷயத்தை போட்டோன்னா சார் நம்ம நம்பிடும் அது தவிர நான் ஒரு ரெண்டு வீடியோவும் பார்த்தன நான் பாராளுமன்றத்தில் கதைத்தது தொடர்பாக சங்கவி தொடர்பான விடயங்களையும் நான் சொல்றேன் அந்த பிள்ளை சம்பந்தமாக நான் எந்த பிள்ளையான கருத்துகளையும் தெரிவிக்கவும் இல்லை தெரிவிக்க போறதும் இல்லை என்னுடைய என்னிடம் கையில் ஆதாரங்க ஆதாரங்கள் இல்லாம நான் எவற்றையுமே சொல்ல போகிறது இல்லை அது ஏனென்றால் அது என்ன எனக்கு அவள் என்ன கேட்டிருந்தா அண்ணா நீங்க என்ன உங்களோட சொந்த தங்கத்தையும் மாதிரி நச்சு நீங்கள் இதுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களான்ண்டு ஆனால் சங்கவி நீங்கள் அழிச்ச வீடியோ உட்பட இப்ப அழி அழிபட்டு கொண்டிருக்கின்ற வீடியோக்கள் உட்பட பழைய உங்களுடைய வீடியோக்கள் எடுத்து பாத்தீங்கன்னா நீங்க என்னோட அண்ணா மாதிரி ட்ரீட் பண்ணிரு அதைத்தான் நான் உங்களை கௌசல்யா ஒரு லோயரோட கொண்டு ஒப்பிட வேண்டி வந்தது என்னன்னா கௌசல்யா இவ்வளவு குத்தி முறிஞ்சும் சனம் என்ன இவ்வளவு முத முதல்ல வந்து டார்கெட் பண்ணினா சனம் என்ன தான் ஆனால் நான் என்ன நான் என்னுடைய பர்சனல் எல்லாமே வெளியால சொல்லிட்டேன் பொது தளத்துக்கு விரைவில் ஒரு ராசியம் இருக்க கூடாதுன்றது என்னுடைய போலிசி ஆகவே நான் தெளிவா எல்லாமே சொல்லிட்டேன் நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும் நான் தெளிவாக என்னுடைய விடயங்கள் சம்மந்தமாக எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிவிட்டேன் ஆகவே புதுசாக ஒன்றும் கண்டுபிடிச்சு சொல்கிறதுக்கு ஒன்றும் இருக்கையில் அது எல்லாருக்குமே தெரியும் என்னுடைய காதல் இருந்து என்னுடைய ஒன்றும் நானொன்னும் ராமனுமில்லை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற யாருமே சீதையும் ராமனும் அல்ல சொல்லியிருக்கேன் அப்போ என்ன தோண்டினா அடி அவன் அவன் அப்படித்தானன்ற ஒரு நிலைமையை நானே கிரியேட் பண்ணிவிட்டேன் ஆகவே நீங்கள் அப்படி ஒன்றையுமே நானே சொல்லி கிரியேட் பண்ணது நீங்கள் பிரேக்காகி திருப்பி ஒரு ஆழமாக ஒன்று கொண்டு வரையலாண்ட உடனே நீங்கள் சுத்தி நின்று இப்போ கல்லறிகிறது வந்து என்ன கட்சியில வந்து சேர போறாக்களுக்கு தான் நீங்கள் கல்லறிங்க தனிப்பட்ட ரீதியில அதையும் பொதுமக்கள் வடிவா பாப்பினா இது தனிப்பட்ட ரீதியான தாக்குதல்களா அல்லது அரசியல் ரீதியான தாக்குதல்களாண்டு இந்த சில்லற வேலையில் நான் நினைக்கல அவ்வளவு கன போக மாட்டேன் அப்புறம் சங்கவியை நான் பாக்கல சங்கவிய கருத்துக்கள் பழைய வீடியோக்களை நான் கடந்து போறேன் நான் என்னென்றால் ஏதோ காசு பெறணும் முளைப்பு வரணுமன்றதுக்காக இப்ப ஹோட்டோபிக்கா இருக்கிற டோக் ஆஃப் த டவுனா இருக்கிற அண்ணா பத்தி நாலு வசனங்களை கிழிச்சு விட்டா நாலு சனம் பார்க்க முடியுறதுக்காண்டி சங்கஜி நீங்கள் என்னை பத்தி கிழிச்சரிச்சு நான் அதெல்லாம் கணக்கெடுக்கலையம் அதுதான் உண்மை என்னென்றால் நான் அதை கணக்கு ஏனென்றால் சூரியனை பார்த்து நாய் குறைக்கிறதால சூரியன் ரங்கி வந்துருந்தோம் இல்ல நாய்க்கும் திருப்பி குழைச்சி கொண்டிக்காது அது காலமே எந்த இல திசையில எலும்பிச்சோ மாலை எந்த திசையில மறையணுமோ அது தெண்டவையிலேயே தானே செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு நாய்க்கும் பாதி சொல்கிறேன்டா ஸோ எங்களுக்கு காலமை பின்னராகவும் மாறி மாறி ஒவ்வொரு செகண்ட் பந்து கொண்டிருக்கும் ஏனென்றால் சூரியன் அங்கே போகணும் இங்கே போகணும் இங்கே போகணும் இங்கே போகணும் ஆகவே சும்மா நாங்கள் ரெண்டு கருத்துக்களை அப்போ நீங்கள் விடையில அது எங்களையும் நாங்கள் பாதிக்கலை கடந்து போகிறோம்னு சொன்னாலும் ஏன் இந்த பிள்ளை அப்படி எழுது ஏன் இந்த பிள்ளை எப்படி உளறுது கேமராவுக்கு முன்னால் இருந்தவன் எல்லாம் உளரலாமா நானே நெஞ்சூடியூப்பை கிரியேட் பண்ணினானுண்டா இதால காசு உழைக்கிறதில் இதில் இதில் ஏதோ நூறு இருநூறு டாலர் தான் வந்திருக்கு நாங்கள் எப்படி எடுக்கிறேன்னு தெரியாது ஆனால் இது வந்து ஆக்களை போய் சேரும் அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் பேர் இந்த யூடியூப் தளத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணாத எத்தனையோ பேர் இருப்பினும் ஆகவே எத்தனையோ பேரை போய் சேரும் அப்போ எனக்கு மீடியா தேவை இல்லை நான் என்னுடைய கொள்கைகளையும் என்னுடைய பிரச்சனைகளையும் என்னுடைய இது நானே மீடியா எம்பு மீடியா ஸோ எனக்கு மீடியா தேவையில்லை என்னாலையும் சீக்கிரம் இப்போ ஒரு போன்ல ஒரு கேப்கட்டையும் ஒரு ஹேண்ட் பிரேக் அப்பையும் ஒரு இந்த ரெண்டும் இருந்தா காணும் அவ்வளவு கேமரா இந்த மூன்று நீங்க உழைக்கலாம் ஸோ மூண்டும் டவுன்போ டவுன்லோட் பண்ணி போட்டு நாங்கள் அதில் போட்டுட்டு எடிட் பண்ணுற வீடியோவால் டிரெக்டாவோ இன்டெரெக்டாவோ நாலு பேர் அதை பாதிக்கக்கூடாது கூடாது சங்கவி இப்போ நீங்கள் விட்ட அறிக்கைகள் நீங்கள் விட்ட இதுகளை பற்றி இப்போ நான் கவலைப்பட போறீங்கள ஏனென்றால் அது உங்களுடைய வருமானம் உழைப்பு நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளை உங்களுக்கு ஒரு பொட்டில்லை நெத்தியில் நான் கூட கௌசல்யாவை சொன்னால் ஒரு ஃபோட்டோக்கொள்ள ஒரு ஒரு இதுகளில் இல்லாமல் ஃபோட்டோ வரக்கூடாது அவ்ளத்துக்கும் ஸ்ட்ராங்கா போனாது எங்களோட கலாச்சாரம் நீங்கள் உங்களை பற்றி அப்படி இப்படி சொல்லி அதுக்கு நீங்க எதிர்த்து கரை அறிக்கையில் விடணுமே ஒழிய அதை முழுக்க முழுக்க அர்ச்சுனாவை வட்டமா கொண்டு வந்து அந்த அறிக்கையில் விடக்கூடாது அர்ஜுனாவை கௌசல்யாவ தங்க மாட்டா அப்படியா அப்படியா அப்படியாண்டு நீங்க திருப்பி கொண்டு வந்து விடக்கூடாது ஏனெண்டா அது நீங்க அதுலேருந்து என்ன பாக்குறீங்கடா கௌசல்யாவை நான் எப்படி காப்பாத்தினாலும் அப்படி நீங்கள் காப்பாத்தப்படலாம் நினைக்கிறீங்க உங்களோட ஹஸ்பண்ட் இருப்பார் அவருக்கும் வாய் இருக்கும் அவரையும் வந்து நாலு விடயங்களை பொது வழியில் கதைக்க சொல்லுங்க உங்களுக்கு ஹஸ்பண்ட் இருக்கு சொல்றீங்க பாய் ஃப்ரெண்ட்ருக்கு கண்டு சொல்கிறீங்க ஹஸ்பண்டோ பாய் ஃப்ரெண்டோ தெரியலை இப்போ நீங்கள் அவரையும் நாலு விடயங்களும் வந்து உங்களுக்கு சகோதரம் இருப்பினம் அண்ணா தம்பி இருப்பினம் அக்கா மறுப்பினம் அவையும் நாலு விடயம் எந்த தங்கச்சியை பற்றி தேவையில்லாம் கதை கதைக்க வேணான்னு சொல்லுங்க இப்போ நான் உங்களை சொந்த தங்கச்சியாக நினைக்க வேணுமண்டா சங்கவி நீங்கள் நல்ல விடயங்களை எனக்கு செய்திருக்கோம் நான் ஜெயிலில் இருந்து சாப்பிடாம இருக்கில்ல தானு சாப்பிடாம எலும்பு கூடா மாறி திருநோட்டு சரவையோடு ரோட்டு வழியை அப்படி அப்படின்றா தான் அதில் ஒரு பாசம் ஒரு என்னென்ன என்ன நடந்தாலும் நான் அவளை விடமாட்டேன் அவள் அவளே கொண்டு கற்றுக்கொள்ளி தான் எல எலக்ஷன்லேருந்து போறேன்னு சொன்னால் கூட நான் நீ நெக்கிற மாதிரி தான் போயில்லை அது நான் இருக்கிறேன் எந்த பொடி எங்கேயாவது விழுந்தால் பிறகு போ அது வரைக்கும் நீ போனா கூட அவளுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கிறேன் கௌசல்யா ஸோ அப்படி ஒரு உறவை நீங்கள் தேடிக்கொள்ளணும் சங்க லெப்புக்கு முன்னால் அது முறை மெக்புக்கு முன்னால் இருந்து ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு மைக்கோ கொழுவின உடனே நாங்க நினைக்கிறது நாங்க சொல்ற எல்லாமே சரி அது இல்ல நான் சொல்ற விடங்கள ஆயிரம் விட பிள்ளைங்க இருக்கலாம் உங்களுக்கு தெரியாது எனக்கு எத்தனையோ பேர் வெளிநாடுகள் என்று எடுத்து தம்பி நீர் கதைக்கிற விதம் புல கோபடுற விதம் பிள்ளையடா ராசா என்ன செல்லம் என்ற மேன நீ அவர் சின்னப்படியன் அரசியல்வாதி மாறணும் டெக்டிகா இருக்கணும் உண்டு அக்கௌண்ட்ல இருக்க டீடெயில சொல்லாத அது இது உண்டு ஐரெண்டி கார்டு நம்பரை சொல்லாத நான் ஒழிக்கிறதுக்கு என்ன இருக்கேன் எனக்கு நானொரு திறந்த புத்தகம் ஓபன் புக் சரிதானே ஆக வாரம் போறவன் எல்லாம் கிருக்க இல்லாது அது வேற பிரச்சனை ஆனால் நான் ஒரு திறந்த புத்தகம் நான் ஒழிக்கிறதுக்கோ மறைக்கிறதுக்கோ என்னட்ட எதுவுமே இல்லை சங்கவி உங்களால முடிஞ்சா உங்களோட ஐடென்டி கார்டு நம்பரையும் உங்களோட ஹஸ்பண்ட் ஐடென்டி கார்டு நம்பரையும் சொல்லிருமா உங்களோட சகோதரங்களோட ஐடென்டி கார்டு நம்பரே சொல்லிருமா சொல்லிடாது ஏனென்றாலும் உங்களுக்கு தெரியும் நீங்கள் நான் உங்களை பிள்ளையா சொல்லியில அவளவுக்கு வழிப்படையாக இருக்கு இல்லை ஸோ வழிப்படியாக இருக்கிறவங்க கவுன்சில் லேண்ட் ஐடென்டி கார்டு நம்பர் பண்ணலாம் நான் சொல்லலாம் இப்போ உங்களை பிள்ளை தான் நானும் எனக்கு சொல்ல ஒரு மாதிரி இருக்கு வேறு வேற விடயங்களுக்கு அந்த ஐடி கார்டை பாவிக்கலாம் உங்களுக்கு தெரியும் பேப்பர் அது இது எல்லாத்திலையுமே கிரியேட் பண்ணலாம் ஐடி கார்டை வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு ஆன்லைனில் பிஸ்னஸ் செய்கிறாள் ஸோ உங்களுக்கு அது தெரியும் பேப்பல் பயனியர் குக்கு அப்படி எல்லாமே ஐடென்டி கார்டு நம்பர் இருந்தா காணும் ஸோ நான் அதில் சொல்ல மாட்டேன் சார் இன்னொரு ஆளுடைய ஐடென்டி கார்டு நம்பர் சொல்லிடலாம் பட் நான் அவள் டைம் இருக்க போறது நினைக்கிறேன் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் இருக்க போது ஆனால் அவர் லோயர் டென் லேக்ஸோ டுவெண்ட்டி தேர்ட்டி லேக்ஸ் பர் மந்த் ஆனால் நாங்கள் இந்த இல்லை அவள் கௌச அடிக்கடி கேட்பால் அண்ணா இந்த இல்லாததே விட்டுட்டு பேசாம இங்க ஒதுங்க அவன் அப்போ நான் சொல்லுவேன் ஜபா நாங்கள் செய்து முடிக்கிறேன் ரங்கினா பிறகு முன் வச்ச பின்னுக்கு இன்னைக்கு வாழ்க்கையில் எடுத்து வைக்க கூடாது என்ன விழுந்தானே சேர்த்து நான் டிசைட் பண்ணிட்டேன் உனக்கு விருப்பம் பண்ணா நிப்பாட்டுறா நிப்பாட்டுவோம் கௌசி கொஞ்சம் விளத்தி நில்லு நான் அடிபடுறேன் இல்லை தான் நிற்பேன் நீங்கள் நீக்க மறைக்க நான் நிப்பேன் என்றது அப்படி சங்கவி நீங்களும் ஒரு நாலு பேரை தேடிக்கொள்ளுங்க உங்களை சுத்தி உங்களோட ஹஸ்பண்ட் உட்பட உங்களுடைய நண்பர்கள் உட்பட உங்களுடைய அண்ணா மேராரா இருந்தா நாலு பேரை தேடிக்கொள்ளுங்க அதை விட்டு போட்டு உங்களுக்கு மூக்கால ரத்தம் வருதுன்ற உடனே ஒடியந்து அண்ணா நீங்கள் இன்னையும் இன்னையும் இதில் காப்பாற்றலான் தானியன்ற உடனே நான் சங்கவின் நெல்ல மட்டும் நாலு வசனம் சொல்லிடுறாரு எனக்கு கௌசல்யாவை அக்கு வேறா அணி வேறா தெரிஞ்சபடியா வரலாறுகள்ல இருந்து அவள் பட்ட கஷ்டங்கள்ல இருந்து எல்லாம் தெரிஞ்சபடியா நான் துணிஞ்சு அடிச்சு சொல்றேன் அந்த ஒரு விடயம் வெளியால கொண்டு வந்து தவிர அதுவும் ஆள் வெளியால வந்து தான் ஏதோ என்னோ இன்னோ தெரியல விளங்கலை நான் எனக்கு எத்தனையோ பேர் இருந்தவன் நானும் எத்தனையோ காதல்களை போய் தான் வெளியால வந்தேன் ആണ നമേ കഷ്ടപ്പെടുത്തിനോതില്ലേ അൻ്ലസ് അത് വൈസ് இந்த பிள்ளை பாதிக்கப்பட்ட தவிர வேறு எதுவுமே நான் ஒருத்தரையுமே பர்சனலாக அட்டாக் பண்ணிடல இந்த வரைக்கும் அட்டாக் பண்ணிடல அதோட நான் அப்படிப்பட்ட ஆளும் இல்லை பிடிக்கல என்ன விட்டு போயிடணும் அதுக்கு பிறகு இருந்து சண்டை பிடிச்சி பிரச்சனைப்பட்டு அடிபடக்கூடாது பிடிக்கலன்னு விட்டுட்டு போகிறது மட்டும் இல்லை போயிருந்து ஒரு நண்பனாக கதைக்காகவும் தெரியணும் அதுதான் காதல் அதை விட்டு போட்டு ஒரு ஆளை ஒரு ஆம்பளையோ பொம்பளையோ கஷ்டப்படுத்தக்கூடாது நாங்கள் இண்டையிலேருந்து பிரியிலாம் பிடிக்கலை என்று சொல்லி நாங்கள் டிசைட் பண்ணிட்ட மாட்டோம் போயிட்ட மாட்டா போயிட்டே இருக்கணும் ஆனால் அவசரத்துக்கு உன்னால மட்டும்தான் இந்த உதவி செய்யல மாட்டேன் நான் அந்த உதவி எப்போவுமே செய்வேன் என்ன கடந்து போன எத்தனையோ பேர் இருக்கணும் என்னோட கதைச்சு கூட தான் இருக்கணும் நாங்கள் பிள்ளையா ஒரு நாளுமே கதைக்குரியல அவை கல்யாணம் கட்டி கூட இருக்கணும் ஏதாவது உதவி கவர்மெண்ட்டாக கேட்பினா அல்லது வந்து அவசரமான உண்டு இப்படி ஒரு பிரச்சனை ஒன்று வருது என் ஹஸ்பண்டுக்கு சொல்லுங்கோ இப்படி இப்படி ஒன்றும் தேவையில்லாத கதையில் வெளியால் வருதுன்னு நான் சொல்லியிருக்கேன் தப்பி இப்படிதான் ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலே ராமன அர்ச்சுனாட வைஸ் வாய்ஸ் நீங்களாகவே நம்பலாம் என்று சொல்லி சொல்லியிருக்கிறேன் சங்கவி ஆவே உங்களோட அந்த சம்மந்தப்பட்ட விடயங்கள் சம்மந்தமாக உங்கள் சார் பா இப்போ என்ன கணவர் சொல்லிச்சுன்னா அந்த பிள்ளை பாவம் நாலு வசனம் நல்லா போடுங்க உண்டு நாலு வசனம் நல்லா போடு வீடியோன்னு வந்துட்டேன்டா என்னைய சேர்த்துக்க வச்சிருவாங்களோ அதால தான் அதால தான் நான் யாரையுமே யாருன்னு தெரியாமல் சரியோ பிள்ளையோ சொல்கிறதுக்கு நான் இல்லை அது தவிர ஆள் வீடியோ போட்டிருக்கிறா தான் வந்து நான் பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு கதச்சதுக்காக வழக்கு போடு வழக்கு போடையில அது முதலாவது விடயம் ரெண்டாவது விடயம் அந்த வீடியோ எனக்கு அனுப்பப்பட்டிருக்கு அந்த வீடியோ என்னுடைய மெசேஞ்சர்ல இருக்குது நான் அதை டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கிறேன் ஆகவே அது நான் உடைய ஒரு விஷயம் தெரியாம நான் கதைக்குறேன் அடிச்சா இல்ல உலகமே எதிர்த்து நின்றாலும் பிள்ளையண்டா பிழையண்டா நின்றால் ஒரு அது நான் பார்த்தேன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வயசு படியனோட தகாத உறவுல இருக்கிற ஒரு வீடியோட எனக்கு அனுப்பப்பட்டிருக்கு அவ்வளவுதான் அதை வச்சு போட்டுதான் நான் தெளிவா அந்த வீடியோவை போட்டேன் நான் அது அந்த பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டி வந்தவர் பன்னெண்டு வயசு ஒரு பதிமூணு வயசு ஒரு சின்ன பிள்ளை ஓட ஒரு தகாதோட உள்ள இருக்கிற ஒரு வீடியோட்டு தான் எனக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அதை நான் கன்ஃபார்ம் பண்ணி போட்டு தான் அதை பற்றி கதைச்சினால என்னென்றால் கிளிநொச்சி கலாச்சாரத்துக்கு பேர் போகணும் இடம் ஆனால் இப்போ கிளிநொச்சித்த பயங்கர மோசமாக மாறிக்கொண்டு போகுது ஸோ நாங்கள் அதை மீட்டெடுக்க வேண்டிய தேவை இருக்குது ரைட் கிளிநொச்சி என்றவன்னே எனக்கு அடுத்த ஞாபகம் பாருது என்னென்றால் எங்களுடைய கிளிநொச்சி சந்தை நேற்றைய தினம் அமைச்சர் போயிருந்தவர் நான் பார்த்துனா நல்லபடியாக அமைச்சர் அவையை பொறுத்த வரைக்கும் இங்கே பாராளுமன்றத்தில் நான் பாராளுமன்றத்தில் தான் போய்கொண்டிருக்கேன் அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இங்கே பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய தேவையோ கதைச்சு மக்களுடைய பிரச்சனை பாராளுமன்றத்தில் கதைக்க வேண்டிய தேவை இல்லை அவை அமைச்சர்மர் அவ தாங்களாகவே தீர்மானிக்கலாம் ஆனால் அது நடக்கிற மாதிரி தெரியலை நானூறு அமைச்சராக இருப்பேனா இருந்தால் படுமோசமாக இருக்கும் ஜாழ்ப்பாணம் எல்லாமே நிமித்துவேன் அது நூறு விதம் சுவர் என்னோட அமைச்சர் பொறுத்தவரை யாரும் தரப்போறதும் இல்லை நாங்கள் ஆளுங்கட்சியில் போயிருந்து பென் பண்ண போகிறதும் இல்லை ஆனால் கேஸ் அரசியல் மாறி நான் ஒரு அமைச்சராக வர வர்ற காலமாக இருந்தால் யாழ்ப்பாணத்தில் முழு கத்திரத்து வந்த ஜிஏல இருந்து ஆளுநர்ல இருந்து எல்லாமே திருத்த கிடக்கு பழைய ஆளுநர் பல ஜிஏமார் பல பிரின்சிபல்மார் கச்சகமான விடயங்கள் என்னுடைய இன்பாக்சுகளுக்கு வந்து ஒன்று இருக்குது நான் என்ன ஒரு எதிர்கட்சி உறுப்பினராக எல்லாரையும் படி அவதூறு காய்ச்சி கொண்டு கேளாது அதால் நான் பேசாமல் இருக்கிறேன் தனிப்பட்ட தாக்குதல்கள் செய்யாமல் ஆனால் சிலதுகள் பார்க்க கவலையாக இருக்குது இப்போ சில இடங்களில் கூட உங்களுக்கு தெரியும் தங்களுக்கு சார்பான மாற்றிக்கொண்டு சா அதாவது நியாயமான அக்கள் நேர்மை நியாயம் கலைக்கக்கூடிய ஆக்களை அனுப்பி நம்ம வெளியால் என்ற கோரிக்கைகள்லாம் வந்திருக்குது அதில் நான் கேட்டிருக்கேன் எழுதி தாங்கோண்டு கேட்டுனா எழுதி தரையில் அவையா சம்பந்தமாக கேளாது கிளிநொச்சி பிரச்சனைக்கு வருவோம் கிளிநொச்சி பிரேசபை கரைச்சி பிரேசபை நினைக்கிறேன் இந்த முறை பாராளுமன்ற தேர்தலில் கரைச்சி பிரேசபை என்னிடமிருந்தான் ஒன் அண்ட் ஒன் வேர்ட் கிளியர் வேர்ட் இந்த முறை கரைச்சி பிரயேசபை பாராளுமன்றத்தில் மக்கள் தெரிவு செய்தால் என்னோட பெருமையாக இருந்தால் கரைச்சி பிரயசபையில் வெளி மாவட்டத்தில் இருந்து அல்லது வெளி மாகாணங்களில் இருந்து வியாபார நோக்கோடு மட்டும் வந்து அந்த கடையில பிடிக்கிறத நான் விட மாட்டேன் முதலாவது ரெண்டாவது உள்ளூர் மக்களுக்கு அது யாரோ ஒரு கவர்மெண்ட் உண்டு ஃப்ரீயாக கட்டித்தந்த ஃப்ரீயாக ஃபன் பண்ணின ஒரு இது உண்டு நாங்கள் என்ன செய்கிறோமெண்டா அதப்தான் அது லாபம் அளிக்கணும் பிரேசபை லாபத்தாலே டெவலப் பண்ணணும் இந்த டெவலப் பிரயசைப் முழு அம்பிர பிரேசபையில இருக்கிற முழு காசும் அடுத்த நாளே என்னுடைய முக புத்தகத்துல வரும் இந்த பிரேசப இருக்கிற மொத்த பணம் என்ன இவ்வளவு என்றது வரும் அடுத்தது இருக்கிற பணம் செலவு செலவிடப்படும் என்றது பொதுமக்களுக்கு நேரம் பார்க்கக்கூடிய மாதிரி சகலதுமே நான் மீடியாவில கொண்டு விடுவேன் சகலதுமே பார்க்கணும் எல்லாமே வெளிப்படத்தன்மையா இருக்கணும் இப்போ நான் என்னுடைய பேங்க் அக்கவுண்டையே வெளிப்பட தன்மையா சொல்கிற ராமநாதன் அச்சுனாவுக்கு இது பெரிய வேலை இல்லைன்றது பொதுமக்களுக்கு நல்லாவே தெரியும் வெளிப்படையான அரசியல்வாதி தேவை என்றால் நீங்கள் என்னை நோக்கி கையை நீட்டலாம் அல்லது வளமையான அரசியல்வாதி உங்களுக்கு தேவை என்றால் அங்கே நோக்கி கையை நீட்டலாம் பாராளுமன்றம் வந்துட்டேன் நன்றி வணக்கம் டாக்டர் ராமநாதன் அச்சுனா